ஹலோ, நான் உங்கள் சிஸ். இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. எடுத்துட்டு அதைய ஒரு கழுவு கழுவிட்டு கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆறு பல் பூண்டு, அப்புறம் நாலஞ்சு தக்காளி. நான் இதுக்கு புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து குக்கரில் மூணு விசில் வர வரைக்கும் வச்சுருங்க. வெண்டைக்காவை எடுத்துக்கோங்க. இந்த வெண்டைக்காவை க்ளீன் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த வெண்டைக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு, வெந்த பருப்பை மசிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் எண்ணெயில் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசிச்சு வச்சுருக்க பாருங்கள் பருப்பு. இப்போ வெண்டைக்காய் அந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா சாம்பாரில் போட்டு ஒவ்வொருத்தவங்க அது கொல கொலன்னு இருக்கும்பாங்க. இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கி போட்டோம்னா அந்த கொல கொலப்பு அந்த இதெல்லாம் இருக்காது. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் சமையல் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறது ஒரு நாலஞ்சு பத்து வெங்காயம் போல் சேர்த்துக்கலாம். முழு வெங்காயமும் சேர்த்துக்கலாம், அதை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து முழு வெங்காயமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம்.
சாம்பார் பொடி காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இது தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது வேண்டாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிற அளவுக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் வெண்டைக்காய் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. Thank you for வாட்சிங். அது மேலே மல்லி இலை தூவிக்கலாம். சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. சாதத்துக்கு, தோசைக்கு, எதுக்குனாலும் நம்ம இது வச்சு சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.